சிந்தனை கழிவு, எனக்கு அவன் அதை செஞ்சுட்டான், இவன் இதை செஞ்சுட்டான், நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அது இதுன்னு அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த முத்திரையை தொடர்ந்து செய்து வர அந்த சிந்தனை கழிவுகள் அனைத்து நீங்கும். எனக்கு பொருளாதாரத்தில் ரொம்ப நான் வசதியாக இருந்தேன், இப்போ ரொம்ப கீழே இறங்கிட்டேன், அதுக்கு இது காரணம், அது காரணம், இது காரணம், அது காரணம், அதே நினச்சி நினச்சி வருந்திக்கிட்டு இருக்கிறவங்க இந்த சுசி முத்திரை செய்து வர அந்த எண்ணங்களிலிருந்து விடுதலை பெறலாம். இதுக்கிட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக கையை ரொம்ப மெதுவாக அப்படியே கையை நீட்டிட்டு போக போகிறோம். நாட்பட்ட மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கும் இந்த முத்திரை வந்து சுசி முத்திரை மிகுந்த பலனளிக்கக்கூடியது. நாட்பட்ட மலச்சிக்கல்
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் 4 நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை 108 முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
திருவருள் கூட்டி வைக்க இப்போ நம்ம வந்து சுசி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை வந்து வழக்கமாக நம்ம கையை வந்து முஷ்டி முத்திரைக்கு பண்ணுற மாதிரி கட்டை விரல் உள்ளங்கையில் மடித்து கொண்டு ஏனைய விரல்களை கையோடு இணைச்சிக்கணும். கட்டை விரலை அப்படி வச்சுட்டு அப்புறம் ஆட்காட்டி விரலை மட்டும் நிமித்த வேண்டும். ஆட்காட்டி விரலை அப்படி நிமித்திட்டு இப்போ இயல்பாக இந்த கையை அப்படி வச்சுட்டு இயல்பாக மூச்சு உள்ளிழுக்கணும், இயல்பாக மூச்சு வெளியே விடணும். அப்படி இந்த அதில் ஒரு 5 மூச்சுக்கள் வீதம் இந்த முத்திரையில் வச்சுட்டு இயல்பாக மூச்சை உள்ளிழுத்து கொண்டு இயல்பாக மூச்சை வெளியே விட வேண்டும். இப்போ இந்த முத்திரையை அப்படி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மெதுவாக அந்த மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக கையை ரொம்ப மெதுவாக அப்படியே கையை நீட்டிட்டு போக போகிறோம். இப்போ ரொம்ப மெதுவாக அந்த இழுத்த மூச்சை மெதுவாக விட போகிறோம். அப்புறம் இப்படி இருந்துட்டு திரும்ப ஆழமாக மூச்சு இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எகைன் நம்ம வந்து இந்த மூச்சை இந்த கையை அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு மெதுவாக இந்த கையை வந்து அப்படியே கொண்டுட்டு போகிறோம். மூச்சை உள்ளிழுத்துட்டே கொண்டுட்டு போகிறோம். இப்போ மூச்சை வெளியே விட்டுட்டே கொண்டுட்டு வர போகிறோம்.
அப்புறம் மீண்டும் வந்து ஆழமாக ஒரு மூச்சு உள்ளிட்டோம். இது மாதிரி 6 முறை செய்யணும். அப்படி 6 முறை செய்த பிறகு ஒரு 5 அல்லது 10 நிமிடம் வரைக்கும் இந்த முத்திரையை செய்யலாம். நாட்பட்ட மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கும் இந்த முத்திரை வந்து சுசி முத்திரை மிகுந்த பலனளிக்கக்கூடியது. நாட்பட்ட மலச்சிக்கல், சிந்தனை கழிவு, எனக்கு அவன் அதை செஞ்சுட்டான், இவன் இதை செஞ்சுட்டான், நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அது இதுன்னு அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த முத்திரையை தொடர்ந்து செய்து வர அந்த சிந்தனை கழிவுகள் அனைத்து நீங்கும். எனக்கு பொருளாதாரத்தில் ரொம்ப நான் வசதியாக இருந்தேன், இப்போ ரொம்ப கீழே இறங்கிட்டேன், அதுக்கு இது காரணம், அது காரணம், இது காரணம், அது காரணம், அதே நினச்சி நினச்சி வருந்திக்கிட்டு இருக்கிறவங்க இந்த சுசி முத்திரை செய்து வர அந்த எண்ணங்களிலிருந்து விடுதலை பெறலாம். அப்புறம் வந்து இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முத்திரையை ஒரு 5 ஒரு தடவை செய்யும்போது 6 முறை இப்படி நீளமாக கொண்டுட்டு போயிட்டு இப்படி கொண்டுட்டு வந்தால் அதுக்கு ஒரு தடவைன்னு பேர். அப்படி 6 தடவை செஞ்சால் அதுக்கு ஒரு சுழற்சி. அப்படி மாதிரி 5 அல்லது 10 நிமிடம் வரைக்கும் செய்தோன்னா நம்மளுடைய சிந்தனை கழிவுகள் எல்லாமே போகும். நம்மளுடைய ஒரு ஆழமான மூச்சு புரிதல்னால மலச்சிக்கல், நாட்பட்ட மலச்சிக்கல் கழிவதனால உடல் ஆரோக்கியம் மேம்படும். எப்போதும் ஒரு மன நிறைவில் ஏற்படும். உடல் லெகுவாக நம்ம உணரலாம் இந்த முத்திரை செய்வதன் மூலமாக. ஏன்னா சிந்தனை கழிவு போயிடுச்சு, அப்புறம் மலக்கழிவு போயிடுச்சு, அப்புறம் எண்ணக்கழிவுகள் போகுது. அதனால் ரொம்ப உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு சுசி முத்திரை சாலச்சிறந்த முத்திரை அப்படின்னு வச்சுக்கலாம்.